வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்முதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூத்தி இருபத்தி ஆறு கண்ணல் ஒத்த என துவங்கும் சிக்கல் தளத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா விலைமாதர் ஆசையில் விழாமல் அருள்வாய் என்று வேண்டி வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமானுடைய அருள் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் எல்லாருக்கும் தெரிஞ்ச தலம், முருக பக்தர்கள்லாம் ரொம்ப பரிச்சயமான தலம். சிக்கல் ரயில்வே ஸ்டேஷன் உள்ள தலம். நாகப்பட்டினத்திற்கு மேற்க மூன்று மைல் தொலைவில் உள்ளது. சுவாமி சந்நிதி கட்டுமலை மேலே இருக்குது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். இந்த தலத்து உரைகிற பெருமாள்கிட்ட பாடப்பெற்ற முதல் பாடல். தன்ன தத்த தனத்த தானன தன்ன தத்த தனத்த தானன தன்ன தத்த தனத்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். கண்ணல் ஒத்த மொழிச்சொல் வேசியர் மண்மனத்தை உருக்கு லீலியர் கண் வெறிட்டு விழித்த பார்வை இதமாக கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வையென கைவிரிக்கும் வீணியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலை தன்னில் வீழ பின்னி விட்ட சடைக்குள்ளே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீ அவள் என்னும் அற்ப குணத்தர் ஆசையில் உழலாமல் பெய்ய முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞர்க்கு உரை செப்பு நாயக அருள்தாராய். வன்னி ஒத்த படைக்கலாதிய துண்ணு கைக்குள் அரக்கர் மாமுடி மண்ணில் அற்று விளைச்சை மாதவன் மருகோனை மண்ணு பைப்பணி உற்ற நீழ்விடம் என்ன விட்டு முடுக்கு சூரனை மல் உடற்று முருட்டு மார்பர அடைவாக சென்னி பற்றி அறுத்த கூறிய மின்னிழைத்த திறத்த வேலவர் செய்யு செய்ய பொன்புண வெற்பு மான் அணை மணிமார்பா. செம்மணத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உடத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்க்குள் மேவிய பெருமாளே. கண்ணல் ஒத்த மொழிச்சொல் வேசியர் வன்மனத்தை உருக்கு லீலையர் கண் வெருட்டி விழித்த பார்வையர் இதமாக கையில் உள்ள கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வையென கைவிரிக்கும் இனியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலை தனில் வீழ. முதல் ரெண்டு வரியை எடுத்து அதுக்கு பொருள் பார்ப்போம். இப்ப கற்கண்டு அல்லது கரும்பு போல இனிக்கும் பேச்சுக்களை பேசும் வேசியர் கடினமான மனத்தையும் உருக்கவல்ல லீலைகளை செய்பவர்கள் கண்கொண்டு வெருட்டி விழிக்கின்ற பார்வையர் இனிய வழியில் பக்குவமாக கையில் உள்ள பொருள்கள் முழுமையும் வைத்திடு இப்படி என்று கூறி கையை விரிக்கின்ற வீணினர் பயனற்றவர்கள் கைகளை பிடித்து இழுத்து மார்பில் கொங்கை மீது விழும்படியும் பின்னிவிட்ட சடைக்குள்ளே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீ அவள் என்னும் அற்ப குணத்தர் ஆசையில் விடலாமல் பெய்யும் முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞர் பிஞகர்க்கு உரை செப்பு நாயக அருள்தாராய். பின்னி வைத்துள்ள கூந்தலிலே மலர்களை வைத்து பொருள் முடிப்பை நீ அவிழ்ப்பாயாக என்று கூறுகின்ற அற்ப குணத்தராகி அந்த வேசைகளின் வேசையர்களின் ஆசையில் நான் அலைச்சல் உறாமல் சொல்லப்படும் இயலிசை நாடகம் எனப்படும் முத்தமிழில் ஆசை கொண்டவனே என்று முக்தி நிலை அடைந்த பெரியோர்கள் போற்றி செய்ய மகிழ்கின்ற நாயகனே அல்லது மகிழ்கின்ற பிஞகர்க்கு சங்கரிக்கும் சிவனுக்கு உபதேச சொல் சொல்லும் நாயகனே தலைவனே அருள் தருவாயாக முதல் பகுதியில் வேண்டிக்கிறார். இரண்டாவது பகுதியில் வன்னி ஒத்த படைக்கலாதிய துண்ணு கைக்குள் அரக்கர் மாமுடி மண்ணில் அற்று விழுச்சை மாதவன் மருகோனே. அக்னிக்கு ஒப்பான படைக்கலங்கள் முதலிய பொருந்தும் கைகளுடைய அரக்கர்களின் பெரிய தலைகள் பூமியில் அற்று விடும்படி செய்கின்ற திருமாலின் மருமகனே.
மண்ணு பைப்பணி உற்ற நீழ்விடம் என்ன விட்டு முடுக்கு சூரனை மல் உடற்று முருட்டு மார்பர அடைவாக சென்னி பற்றி அறுத்த கூரிய மின்னெளித்த திறத்த வேலவ செய்ய பொன்புண வெற்பு மானணை மணிமார்பா. பொருந்திய படத்தை உடைய பாம்பினை உடைய பெரிய விஷம் என்று சொல்லும்படி வேலாயுதத்தை செலுத்தி முடுகி எதிர்வந்த சூரனை அவனது மல்போர் செய்யும் சரடு கரடுமுரடான மார்பு விளக்கம் தக்க வகையில் அவனது தலையை பற்றி அறுத்த கூர்மை கொண்ட மின்போல ஒளிரும் பராக்கிரமம் வாய்ந்த வேலாயுதத்தை உடைய பெருமாளே, செம்மை வாய்ந்த அழகிய திணைப்புணம் உள்ள வள்ளிமலையில் இருந்த மான் போன்ற வள்ளியை அணிந்த அழகிய மார்புடைய பெருமாளே, செம்மனத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உலகத்திலே மலர் செல்வ சிக்கல் நகருக்குள் மேவிய பெருமாளே, செம்மை வாய்ந்த மனத்து பெரியவர்கள் பெருந்தவம் மிக்கவர் ஆகிய இவர்தம் நல்ல எண்ணம் கொண்ட உள்ளத்திலே விளங்கி நிற்கும் செல்வனை சிக்கல் என்னும் நகரிலே வீற்றிருந்து அருள்புரியும் பெருமாளே, அல்லது உள்ளத்திலே விளங்கி நிற்கும் பெருமாளே, செல்வம் நிறைந்த சிக்கல் மேவிய பெருமாளே அப்படின்னு சொல்லலாம். அருள்தாராய் என்று என்ற விதமாக வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல்ல பெய்ய முத்தமிழ் பெய்யும் முத்தமிழில் தயாபர் என்னங்க, அதாவது முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வைப்போன் முருகன் நந்தரனார் சொல்றார் இருபத்தி ரெண்டாவது பாடல். அடுத்தது பிஞ்ஞகர்க்கு உரை செப்பு நாயகர், சிவனுக்கு உபதேசித்தது. சிவனார் மனம் குடித்த உபதேச மந்திரம் இது செவி மீதிலும் பகர்சை குருநாதாம்பர். அடுத்தது செம்மணத்தர், அதாவது அகனமர்ந்த அன்பினராய் அறுபகை செற்றைம்புலனும் அடக்கி ஞானம் புகழுடையோர் தம் உள்ள புண்டரிக துள்ளிருக்கும் புராண நண்பர் சம்பந்தர். செம்மணத்தர் செம்மண கிழவோர் அப்படின்னு திருவிசைப்பால குறிக்கிறார்ல பதினாலாவது பாடல். அதான் அதான் செம்மணத்தர். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை பிரயோகம் இந்த பாடல். இப்ப இந்த பாடல்ல முதல் பகுதியில விலைமாதருடைய தன்மையை அடிகளார் எடுத்து காட்டினார். அடுத்தது இந்த பாடல்ல ரொம்ப அற்புதமான அடி, பெய்யும் முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞ்ஞகர்க்கு ஒரே செப்பு நாயகர். பிஞ்ஞகர் வார்த்தை அற்புதமான வார்த்தை பிரயோகம். உலகில் பேசப்படுற மொழிகள்லாம் தலை மொழிகளுக்குள்ள தலை சிறந்தது தமிழ் மொழி தான். இறைவனருடைய எளிதில் பெறுவதற்கேற்ற மொழியும் தீந்தமிழ் தான். இறைவன் சங்கப்பொருளை தானும் ஒருவனாக இருந்து தமிழ் ஆராய்ந்தமையாகும் பெற்றான் சாம்பான் பொருட்டு உமா உமாபதி சிவத்திட்ட சீட்டு எழுதி அனுப்பியது தமிழில். அதனாலையும் சுந்தரருக்கும் சேக்கிழாருக்கும் அருணகிரிநாதருக்கும் அடியெடுத்து கொடுத்த தமிழிலே என்பதனாலும் தமிழுடைய பெருமை நன்கு விளங்கும். இதுக்கு இதை தவிர உதாரணம் சொல்ல முடியாது. முதலை வாய்ப்பட்ட மகனுக்கு உயிர் கொடுத்த தமிழ், கற்புனை நற்புனையாக்கிய தமிழ், எலும்பை பெண்ணாக்கிய தமிழ், இறைவனை இரவில் இருமுறை நடந்து தூது போகச் செய்த தமிழ், குதிரை சேவனா வரச் செய்த தமிழ், கல் தூணில் காட்சி செய்த தமிழ், பல பல அற்புதங்களெல்லாம் செய்ய வைத்த தமிழ், இயற்கையான மொழி தமிழ், பேசுந்தோறும் பேரின்பத்தை வழங்குவது தமிழ். அதனால இந்த இந்த கருத்துக்கு நம்ம ஏற்கனவே நிறைய நம்ம நிறைய திருப்புகழ் பாடலை படிச்சிட்டோம், மேற்கோள்லாம் படிச்சிட்டோம். நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தையுடைய பெருமாள் என்பார் ஆலமேட்ட திருப்புகழ். நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான்பர் கந்தனுடைய. தமிழ் விரக உயர் பரமசங்கரன் கும்பிடும் தம்பிரான் என்பார் கொடியனை திருப்புகழ். மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாடாம்பர் விரல்மாறன் திருப்புகழ். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதும் பகர் செய் குருநாதாம்பர் திருவாய்மொழி திருப்புகழ். அரவு குடிதரும் வழிபட மலர் மொழியோடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாள் என்பார் குமர குருபர குணதர் திருப்புகழ். இந்த கருத்தை தான் இந்த திருப்புகழ்ல சொல்றார் முக்கியமா. அடுத்தது செம்மனத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உடத்திலே மலர் செல்லும் உள்ள முருகி நினைப்பவர் உள்ள கோயில் இறைவன் உரைகிறான். அத திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். அனமர்ந்த அன்பினராய் அரு அறுபகை செற்று ஐம்புலனும் அடக்கி ஞானம் புகழுடையோர் தம் உள்ள புண்டரிகத்து உள்ளிருக்கும் புராணர் கோயில் தகவுடையர் தகவுடை நீர் மணித்தளத்து செங் குளவர் குளவர்க்கம் திகழ சல ஜலசக்தியுள் ச ஜலசக்தியுள் மிகவுடைய புன்கு புன்கு மலர் பொறியட்ட மனம் செய்யும் மிழலை அமைங்கிறார். நீர் உளான் தீ உளான் அந்தரத்து உள்ளான் நினைப்பவர் மனத்துள்ளான் நித்தமாய் எத்தம் ஊர் உளான் எனது உரை தனது உரையாக ஒற்றை வெள் ஏறு உகந்து ஏறிய ஒருவன் பாருளார் பாடலோடு ஆடலராத பண்முரன்று அஞ்சிரை வண்டினம் பாடும் ஏர் உள் ஆர் பைம்பொழில் இளம் பங்கைய கோட்டூர் பங்கையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில்கொழுது இயல்பேங்கிறார். அப்பர் சுவாமிகள் பணக்கை மும்மத வேடம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை திணை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வேனுங்கிறார். என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாங்கிறார் மணிவாசக பெருமான். பூதத்தாழ்வார் சொல்றார், உடன்கண்டாய் நன்னஞ்சே உத்தமன் என்றும் உடன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உடன்கண்டாய் விண் ஒடுங்க கோடு உயரும் வீங்கு அருவி வேங்கடத்தான் மண் ஒடுங்கத்தான் அனந்த மண்கிறார். பொய்கை இன்னொரு ஆழ்வார் என்ன சொல்றார்? பொய்கை ஆழ்வார், உடன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உடன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உடன்கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும் வெங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்று ஓருங்கிறார். அதான். அடுத்தது சிக்கல் அவருக்குள் மேவிய பெருமாள். சிக்கல் சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். நாகப்பட்டினம் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவாரூர் செல்லும் சாலை உள்ள சிக்கல் திருத்தலம் இருக்கு. நாகப்பட்டினம் திருவாரூர் சாலையில் கீழ்வேலூருக்கும் சிக்கலுக்கு இடையில உள்ள ஆழியூர் என்னும் தேவார வைப்பு தலமும் இருக்கு. திரு வைப்பு திருத்தலமும் இருக்கு. இறைவன் பேர் கங்காநாதர், இறைவி பேர் கற்பகவல்லி. சாலை ஓரத்திலே ஊர் இருக்கு. ஆழியூர் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருக்கண்ணங்குடிங்கிற வைணவ தலமும் இருக்கு. இப்போ இந்த தலத்து இறைவன் வந்து நவநீதேஸ்வரர் வெண்ணெய் பிரான். இறைவியார் வந்து வேல் நெடுங்கண்ணி சத்தியதாட்சி. தலமரம் மல்லிகை. தீர்த்தம் கயா தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம். திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதிகம் அருளப்பட்ட தலம்.
இந்த தலத்துக்கு நிறைய புராண குறிப்புகள்லாம் இருக்கு. திலோத்தமையை கூடியதால் தன் தவலிமை இருந்த விஸ்வாமித்திர முனிவர் இழந்த தவலிமை திரும்பப்பட்ட தலம் சிக்கல். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு ஒரு அந்தணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்ம தோஷம் சாபமும் நீங்கப்பட்ட தலம் சிக்கல். ஒவ்வொரு மாதமும் ஐப்பசி மாதம் வேல் வாங்கும் விழாவில் சூரபத்மன் அழிப்பதற்காக தன் தாயிடம் வேல் வாங்கி முருகப்பெருமான் தன் கோவிலில் வந்து அமர்ந்த பிறகு வேலின் வீரியம் தாங்காமல் சிக்கல் சிங்காரவேலுக்கு வியர்க்கும். பட்டு துணியால் துடைக்க துடைக்க முத்து முத்தா வேர்வை துடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அற்புதம் இன்ன அளவுக்கு நடைபெறுகிற இடம் சிக்கல். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூர் சம்மாரம் பழமொழி. இந்த தலத்தில் கோயில் கொண்டுள்ள அம்பாள் வேல் நெடுங்கனிடம் வேல் வாங்கி திருச்செந்தூர் சூரபத்மனை முருகப்பெருமான் சம்மாரம் செய்தார். இந்த தலத்தில் சந்தோஷ விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுறது. அடுத்தது புரா புராண காலத்தில் மல்லிகை வனம்னு அழைக்கப்பட்ட இந்த தலத்தில் வசிஷ்ட முனிவர் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு இந்த தலத்தில் சிவபெருமான் வழிபட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் தேவலோகத்து பசுவான காமதேனு நாயின் ஊனை தின்றதால் சாபம் பெற்று இந்த தலத்துக்கு வந்தது. அப்போ தற்போதுள்ள ஆலயத்தின் மேற்கு பக்கம் உள்ள பார்க்குளம் என்ற பார்க்குளம் என்றும் சொல்லப்படும் இந்த தீர்த்தத்தில் தன் பாவம் தீர நீராடி காமதேனு குளித்த போது தன்னுடைய பால் பெருகி குளம் முழுக்க பாலாக மாறிடுச்சு. அங்கே வந்து வசிஷ்ட முனிவர் பால் குளத்தை பார்த்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து சிவலிங்கமாக்கி அதுக்கு பூஜை பண்ணார். பூஜை முடித்த பின் அந்த சிவலிங்கத்தை வேறு இடத்துல வைக்க எண்ணி எடுக்க அதை எடுக்க முயன்றார். அது அது இல்லாமல் அந்த வெண்ணெய் லிங்கம் அவர் கையில் சிக்கிடுது. அதனாலே இந்த தலத்துக்கு பேர் சிக்கல்னு பெயர் அப்படின்னு புராண வரலாறு சொல்லுது. வெண்ணெய் லிங்க திருமேனியான இறைவன் வெண்ணெய் பிரான்னு என்ற திருநாமத்தோடு இன்றும் அங்கு அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். கோச்செங்கட் சோழநாயனார் அமைத்தருடைய மாட கோயிலில் ஒன்றுதான் இன்னைக்கு இருக்க கோயில். கோயிலோட மையத்தில் பன்னெண்டு படிகள் கொண்ட ஒரு கட்டுமலை மேல மூலவர் நவநீதநாதர் லிங்க வடிவில் அருள் புரியும் சந்நிதியும் சிக்கல் சிங்கார வேலவர் என்று பிரசித்தி பெற்ற முருகப்பெருமான் சந்நிதியும் இருக்கு. கீழ்ப்படிக்கு பக்கத்தில் உள்ள சுந்தர கணபதி தரிசித்த பிறகு கட்டுமலை மேலே போகணும் அப்படின்ற வழக்கம். மேலே சென்று மண்டபத்தை அடைந்தது நேராக தியாகராஜ சந்நிதி இருக்கு. இது சப்தவிடங்க தலங்களோடு அடங்காது. இங்குள்ள மரகதலிங்கம் மிகவும் சிறப்புற்றது. உள்ளே வெண்ணெய் பிரான் இருக்கும் கருவறை இருக்கு. சிக்கல் சிங்காரவேலர் வள்ளி தெய்வானையோடு நின்ற திருக்கோலத்தை காட்சி தரார். ஐப்பசி மாத விழாவில் வேர்வை சிந்தும் வேலவர் இவர்தான். கட்டுமலையின் கீழ்ப்பக்கம் இறைவி மேல்நெடுங்கண்ணின் சந்நிதி அமைந்திருக்கு. இறைவி முருகனுக்கு வேல் தருவது போன்ற சிற்பம் சந்நிதியின் மேல்பாகத்தில் இருக்கு. பராம் பிரகாரம் சுற்றி வரும்போது வடக்கு சுற்றுல கோலவாமன பெருமாள் கோயில் தனியாக அமைஞ்சிருக்கு. ஸ்ரீதேவி பூதேவி சகிதம் நின்ற திருக்கோலத்தை பெருமாள் காட்சி தரார். இந்த தலத்து வருகின்ற பெருமாள்கிட்ட நம்பெருமாள்கிட்ட சிக்கல் சிங்கார வேல பெருமாள்கிட்ட அருணாதர் அருணைய பெருமாள் வேண்டுகிறார். முருகா, வெளிமாதர் ஆசையில் விழாமல் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் சிக்கல் சிங்காரவேலன் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. சிக்கல் சிங்கார வேலவருக்கு அரோரா. முருகாசனம். குருநாதர் அருணா பெருமாள் திருடே சமசமம். பழனியாண்டவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்போம். முருகாசனம். முருகா முருகா முருகா.